வணக்கம். Thaiveedu April 2024. அறிவோம் தமிழர் பண்பாடு. பொன்னையா விவேகானந்தனுடன் மலையகத்தில் ஓர் உரையாடல். எழுதி வாசிப்பவர் பதுளை மனோ. கிளிநொச்சியை பிறப்பிடமாக கொண்டவரும் கடந்த கால் நூற்றாண்டு காலமாக கனடாவில் வாழ்ந்து வருபவரும் கனடாவின் டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் தமிழ் மொழி விரிவுரையாளராக பணியாற்றும் திரு பொன்னையா விவேகானந்தன் அவர்கள் அண்மையில் தாயகத்துக்கு வருகை தந்திருந்த போது மலையக பகுதிகளுக்கும் வருகை தந்திருந்தார். அவ்வேளை பிப்ரவரி 29 தேதி வியாழக்கிழமை அன்று பதுளை மாவட்டத்தில் உள்ள பதுளை நியூபர்க் தமிழ் மகா வித்தியாலயத்தில் ஆசிரிய மாணவர்களுடனான கலந்துரையாடலில் கலந்து கொண்டார். விவேகானந்தன் அவர்கள் எழுதிய அறிவோம் தமிழர் பண்பாடு எனும் நூலை அடிப்படையாக கொண்டும் மாணவரின் தன்முனைப்பை ஊக்குவிக்கும் முகமாகவும் கலந்துரையாடல்கள் நடைபெற்றன. நியூபர்க் தமிழ் மகா வித்தியாலயத்தின் அதிபர் சுப்ராயம் ராஜமாணிக்கத்தின் தலைமையில் பூனாகலை தமிழ் மகா வித்தியாலயத்தின் முன்னாள் அதிபர் ஆர். மோகன் மற்றும் ஆசிரிய ஆலோசகர் என். மனோகரன் உள்ளிட்டவர்களின் பங்கேற்பும் இக்கலந்துரையாடலில் இடம்பெற்றது. கனடாவில் வாழும் தமிழர்களின் வாழ்வியல் அம்சத்தின் சாயலும் ஈழத்து பன்மை தன்மை கொண்ட தமிழ் மரபில் மலைநாட்டவரின் பண்பாட்டு அம்சம் உச்சம் பெறும் விதமும் எங்கனம் அமையப்பெற்றுள்ளது என்ற விமர்சன கண்ணோட்டத்துடனான பொன்னையா விவேகானந்தனின் உரை அமைந்தது. தொல் தமிழர் கலாசாரம், பண்பாட்டு நடைமுறைகள், கல்வி முறையில் அதன் தாக்கம் என பல தலைப்புகளுடான தொடர் கருத்தாடல்களும் கலந்துரையாடல்களும் இடம்பெற்றன. அரசியல் அங்கீகாரத்தன்மையை புறக்கணித்து இருட்டடிக்கப்பட்ட இனமாக நடத்தப்படும் மலைநாட்டவரின் இருப்பு குறித்து சர்வதேசத்தின் ஏற்புத்தன்மை எத்தகையது என சபையில் எழுந்த வினாவுக்கு, ஈழத்தில் தமிழினங்கள் பண்பாட்டு அடிப்படையிலும் மதன்சார் பிரிப்புகளுக்கும் உட்பட்டு அரசியல் சுயலாபத்துக்காக பல வகையில் கூறுகளாகப்பட்டுள்ளன. இதிலிருந்து விடுபட்டு இனம் மானுடம் சார்ந்த ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துதல் இலக்கியம் மற்றும் சமூக தன்னார்வியல் சார் செயற்பாடுகளால் மட்டுமே சாத்தியமாகும் என்ற தெளிவோடு விளக்கத்தை விவேகானந்தன் முன்வைத்தமை குறிப்பிடத்தக்கது. பலமான சமூக மாற்றத்துக்கான ஆயுதம் கல்வியே என்ற அடிநாதத்தின் தன்மையில் கனடா நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கும் பண்பாட்டுக்கும் அங்குள்ள முறை எவ்வாறு துணை நிற்கின்றது எனவும் அதனை இலங்கையில் கட்டியெழுப்புவதில் எத்துணை முட்டுக்கட்டைகள் தகர்க்க வேண்டும் எனவும் கலந்துரையாடப்பட்டது. உயர்தரம் கற்கும் மாணவர்களாலும் பன்முகம் வாய்ந்த பல காத்திரமான வினாக்கள் வினவப்பட்டதுடன் பயன்மிகு பல விடயங்களும் பேசப்பட்டன. நடைமுறை சான்றுகளை முன்னிறுத்தி தெளிவூட்டும் விளக்கங்கள் மாணவருக்கு கிடைத்தன. இலக்கியவாதியும் பண்பாட்டு மீளாக்கம் தொடர்பில் ஆய்வுரை கட்டுரை எழுதியவருமான சமூக ஆர்வலருமான பொன் விவேகானந்தனின் பதுளை வருகை மலையக மண்ணிற்கு பெருமை சேர்த்த நிகழ்வாகும். இவர் அங்கம் வகிக்கும் Thaiveedu இதழ் பதுளை மாவட்டத்தைச் சேர்ந்த மலையக மண்ணின் சிறுகதை சிற்பி NSM Ramaiah நினைவாக மலைநாட்டு எழுத்தாளர் மன்றம் நடத்திய சிறுகதை போட்டிக்கு அனுசரணை வழங்கியதோடு தொடர்ச்சியாக Thaiveedu மலையகத்துக்கு ஆற்றி வரும் பங்களிப்பு குறித்தும் பகிரப்பட்டது. இந்நிகழ்வின் நினைவாக நியூபக் பாடசாலை நூலகத்திற்கு Thaiveedu மாதாந்த இதழ்களோடு ஒரு தொகுதி நூல்களையும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் மல்லியப்பு சந்தி திலகர் வழங்கி வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நன்றி.